delimitation உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை. கடந்த சனிக்கிழமை இது தொடர்பாக கூட்டு நடவடிக்கை குழு கூட்டம் நடந்தது சென்னையில். இன்னும் டீலிமிட்டேஷனுக்கு நம்ம கமிஷனே இன்னும் போடலை. அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு மாநில முதல்வரையும் ஒரு மாநில பிரதிநிதியும் கூப்பிட்டு பேசு பேசுவது என்பது என்ன,
ஏன் ஏன்னாக்க நீங்கள் டிரான்ஸ்பரண்ட்டாக இல்லை. நீங்கள் இது வரைக்கும் வந்து போன பத்து வருஷத்தில் எதுலேயுமே நீங்கள் டிரான்ஸ்பரண்ட்டாக இல்லை. முக்கியமான விஷயங்களை நீங்கள் முடிவெடுக்கும் போது நீங்கள் டிரான்ஸ்பரண்ட்டாக இல்லை. ஜம்மு காஷ்மீரை பற்றி முடிவெடுத்தீங்களா, நீங்கள் டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்தீங்களா? நீங்கள் நீங்கள் வந்து யூனிஃபார்ம் சிவில் கோடுன்னு ஆரம்பிக்கிறீங்களா, அதான் நீங்கள் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கீங்களா? ராமர் மந்திர கோவிலை கட்டும்போது நீங்கள் டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்தீங்களா? நீங்கள் எதுலேயுமே டிரான்ஸ்பரண்ட்டாக இல்லை. மக்களுக்கு வந்து குறிப்பாக தமிழ்நாடு மக்களுக்கு, தென் மாநில மக்களுக்கு வந்து பிஜேபி மேலே நம்பிக்கையே கிடையாது, மோடி மேலே நம்பிக்கை கிடையாது, அமித்ஷா மேலே நம்பிக்கை கிடையாது. இவர்கள் ஏமாற்று பேர் வழிகள் தான் நம்மளை பொறுத்த வரைக்கும். ஏங்க நாங்கள் நீட்டு வேணான்னு சொல்கிறோம், அதை இல்லை நீங்கள் நீட்டு தான் எடுத்துக்கணும். இங்கே வந்து தமிழ் மொழியை வந்து எங்களுக்கு வந்து மூன்று மொழி கொள்கை எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்கிறோம், இல்லை அதை தான் நீங்கள் எடுத்துக்கணும். இந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணீங்கன்னா நாளைக்கு இதே வந்து நீங்கள் அடுத்த வருஷம் தானே, இன்னும் ரொம்ப வருஷம் இல்லையே, அடுத்த வருஷம் இந்த மாதிரி வந்து ஒரு கமிஷனை ஆரம்பித்து இப்படி தான் சொல்லிட்டீங்கன்னாக்கா நாங்கள் உங்களை வான் தான் பண்ணுறோம். தமிழ்நாட்டு மக்கள், தென்னாட்டு மக்கள் வந்து உங்களை வான் பண்ணுறாங்க.
நீட் நீட்டு தேவைன்னு உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் அது வேணும்னு சொல்லி வாதாடினதில் யார் இப்போ இருக்கிறாங்கன்னு அதுவும் உங்களுக்கு தெரியும்.
சார், நான் அதெல்லாம் இருக்கட்டும், மக்கள் என்ன விரும்புகிறாங்க, இந்த தமிழ்நாட்டு மக்கள் என்ன விரும்புகிறாங்கன்றதை நீங்கள் எடுத்துக்கணும். யார் வாதாடினாங்க, யார் போனாங்க, யார் ஓட்டு போட்டாங்க?
இல்லை அதையும் இல்லை சார், அதையும் பேசணுங்கிற
அதிமுக கூட தான் வந்து அதிமுக கூட தான் சிஏஏல ஓட்டு போட்டு பேசலாம். பட் நான் அல்டிமேட்டாக நான் வந்து மக்களுக்காக நான் பேசுகிறேன். நான் இந்த மக்களுடைய குரல் வலையை நீங்கள் நெரிக்கக்கூடாது. அதுக்கு வந்து எங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணுன்னா நீங்கள் வந்து பாராளுமன்றத்தை, எனக்கு இன்னும் தேவ இவர் நம்ம யோகேந்தர் யாதவ் சொன்னது இன்னும் கரெக்டாக இருக்குது. அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் இதை இது இது இதையே ஃப்ரீஸ் பண்ணிடுங்கன்றாரு. ஐம்பது வருஷம் எதுக்கு, இதை ஃப்ரீஸ் பண்ணிடுங்க போகிறோம். ஏன் இந்த டீலிமிட்டேஷன்ற இஷ்யூவை வந்து இப்போ எடுத்திருக்காங்க அப்படின்னு நம்ம யோசிக்கணும். டீலிமிட்டேஷன்றது வந்து நம்ம கான்ஸ்டியூஷன்லேயே வந்து கொடுத்துருக்கப்பட்ட ஒன்று. அதாவது வந்து என்ன சொல்கிறாங்கன்னாக்க, தொகுதிகள் இருக்கு இல்லைங்களா, தொகுதிகள் வந்து அது அசம்பிளி தொகுதியாக இருக்கட்டும், இல்லை பாராளுமன்ற தொகுதிகளாக இருக்கட்டும். ஐநூற்றி நாற்பத்தி அஞ்சு பாராளுமன்ற தொகுதிகள் இருக்குது, ஐநூற்றி நாற்பத்தி மூணு.
மூணு
ரெண்டு விதமான வரையறுப்பு வர வர வரையறுப்பு இருக்குது. அதில் ஒன்று வந்து என்னன்னாக்க, நீங்கள் ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து ஜஸ்டிஸ் குல்தீப் சிங் கமிஷன் வந்து ரேட்டு கொடுத்தப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னாக்க, நம்ம தமிழ்நாட்டிலே வந்து பல தொகுதிகள் வந்து பாராளுமன்ற தொகுதிகளும் சரி அசம்பிளி தொகுதிகளும் சரி அதனுடைய பவுண்ட்ரி எல்லைகள் மாறுபட்டன. நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல்ல சவுத் மெட்ராஸில் வந்து இந்த பக்கம் தாம்பரம்லாம் இருந்தது பாராளுமன்ற தொகுதியில். இப்போ பாராளுமன்ற தொகுதியில் அதெல்லாம் வராமல் இந்த பக்கம் சோழிங்கநல்லூர் பக்கம் கொண்டு போயிருக்காங்க. அந்த மாதிரி வந்து பவுண்டரிகள் மாற்றி பல தொகுதிகள் சீரமைக்கப்பட்டன. அதே மாதிரி சில தொகுதிகள் வந்து தலித் தொகுதிகளாக இருந்ததெல்லாம் மாறிட்டுங்க. இது வந்து எவ்ரி டென் இயர்ஸ் வந்து நடத்தலாம். அந்த இதுவும் வந்து இதனுடைய பேசிஸ் வந்து என்னன்னாக்கா பாப்புலேஷன் தான். ஒவ்வொருடைய வாக்குக்கும் ஒவ்வொரு உரிமை இருக்குது. அப்படின்னாக்க ஒவ்வொருவரும் தன்னுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கிறதுக்காக அது வந்து சரிசமமாக இருக்குன்ற அடிப்படையில் தான் வந்து இந்த மாதிரி ஒன்று இருக்கணுன்ட்டு நம்முடைய முன்னோர்கள் வந்து ப இதுலேயும் கான்ஸ்டியூஷனில் எல்லாத்துலேயும் எழுதி வச்சாங்க. ஆனால் கான்ஸ்டியூஷன்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா பல நேரங்களில் பலவிதமான அமெண்ட்மெண்ட் வந்து பண்ணிக்கினே இருக்காங்க.
பத்து லட்சத்து பத்தாயிரம் பேர் இருந்தால் ஒரு தொகுதி அப்படி இருந்தது.
அப்படி அப்படி இருந்தது. அது
இப்போ பார்த்தீங்கன்னா ஆறு லட்சம் மக்கள் தொகை இருக்கிற ஒரு வடகிழக்கு மாநிலத்தில் கூட ஒரு எம்பி இருக்கார்.
இல்லையே, நீங்கள் அதோட முக்கியம் பார்க்கணுமே. நீங்கள் வந்து மூன்றரை லட்சம் இருக்கிற அருணாச்சல பிரதேஷில் ரெண்டு எம்பி இருக்காங்க.
அதுதான் சொல்கிறார். அது
கோவாவில் வந்து மூணே முக்கால் லட்சம் இருக்கிற பாப்புலேஷனில் ரெண்டு எம்பி இருக்காங்க
ஆனால் ராஜஸ்தானில் வந்து இருபது லட்சத்துக்கு மேற்பட்ட மக்களுக்கு ஒரு எம்பி இருக்கார்.
இருக்காங்க. இங்கே வந்து நீங்கள் வந்து இங்கே வந்து நம்ம லட்சத்தீவில், பாண்டிச்சேரியில் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அதில் வந்து நீங்கள் அதனால் வந்து என்னன்னாக்க நீங்கள் வந்து ஒரு ஃபெடரல் செட்டப்லேயே வந்து அசிட்ரி அசிமெட்ரிக் அண்ட் சிமெட்ரிக் ஃபெடரல்னு இருக்குது.
நம்ம அதையும் வந்து குறிப்பிட்டு ஆகணும். பாண்டிச்சேரி
சிமெட்ரிக் ஃபெடரல் செட்டப்னாக்க அனைத்து மாநிலங்கள் சேர்ந்த ஒரு அமைப்பில் வந்து அனைத்துக்குமே சம உரிமை, எல்லாத்துக்குமே சமம். ஸோ என்ன செஞ்சாங்கன்னாக்க பத்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி பாப்புலேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஜனத்தொகையை கணக்கெடுத்து அதுக்கேற்ற மாதிரி தொகுதி வரையறுப்பு செய்யுங்கன்னு சொன்னாங்க. இன்னொரு ஒரு தொகை இது வந்து பவுண்டரி மாற்றுறது. இன்னொன்று என்னன்னாக்க நம்முடைய பாப்புலேஷன் விகிதாச்சாரம் படி நீங்கள் வந்து எவ்வளவு தொகுதிகள் இருக்கிறதோ அதனுடைய எண்ணிக்கையை மாற்றுறது. ஸோ இப்போ வந்து இப்போ அந்த அதுக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா, இப்போ தமிழ்நாட்டில் வந்து ஜனத்தொகை வந்து ஒன்று, இதில் வந்து மொத்த ஜனத்தொகை பத்தா, அப்போ ஒன்று வந்து தமிழ்நாட்டுக்கு. அதே மாதிரி வந்து ஜனத்தொகைக்கும் அதுக்கும் ரேஷியோ எடுத்து அதன்படி வந்து நீங்கள் வந்து தொகுதி அதிகமாக்கிறதோ கம்மியாக்கிறதோ அதுவும் செய்யணும் அப்படின்னாங்க. எழுபத்தொன்று வரை வரைக்கும் இது நடந்தது. எழுபத்தி ஆறில் வந்து என்னாச்சுன்னாக்கா அதுக்கு முன்னே எழுபத்தொன்னில் வந்து இந்த ஐம்பத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தி ஒன்று, எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி நாலுக்குள்ள ஒரு முப்பது வருஷம், அறுபது எழுபது கிட்டத்தட்ட இருபத்தைந்து வருடங்களுக்கான அனுபவத்தில் என்ன பார்த்தாங்கன்னா, ஜனத்தொகைன்ற அடிப்படையில் வந்து நீங்கள் வந்து அதனுடைய விகிதாச்சாரம் படை அடிப்படையில் வந்து நீங்கள் வந்து தொகுதிகளை மாற்றி அமைக்கணும்னாக்க என்ன அவங்க கண்டுபிடிச்சாங்கன்னாக்க, நம்ம வந்து சுதந்திரம் அடைந்தப்போ வந்து நம்மக்கிட்ட இருந்த பாப்புலேஷன் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தேழு கோடி. அது வந்து சுதந்திரம் அடைந்த உடனே அதிகமாக ஆக ஆக என்னாச்சுன்னாக்க பொருளாதார அடிப்படையில் வந்து பொருளாதாரத்தின் முன்னேற்றத்திற்கு ஏற்றவாறு நம்ம வந்து இது பண்ணோம்னாக்கா பாப்புலேஷனை வந்து கண்ட்ரோல் பண்ணோம்னு நினச்சாங்க. ஸோ அதனால் வந்து கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து பாப்புலேஷன் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஃபேமிலி பிளானிங் மெஷர்ஸ் எல்லாம் கொண்டு வந்தாங்க. அது வந்து எல்லா மாநிலங்களுக்குமே சொன்னாங்க, இதெல்லாம் தயவுசெய்து நீங்கள் கடைப்பிடிச்சு சொல்லுங்கள், மக்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். அந்த எடுத்து சொன்னால் தான் வந்து அவங்களுக்கு அதனுடைய முக்கியத்துவம் புரியும். ஒரு குழந்தை இல்லை ரெண்டு குழந்தை, நமக்கு ஒருவர், நமக்கு இருவர், அந்த மாதிரி நாம் இருவர் நமக்கு இருவர், அந்த மாதிரிலாம் இப்போ நமக்கு ஒருவர்னு கூட கொண்டு வந்துட்டாங்க. இதெல்லாம் வந்து பாப்புலேஷனை கண்ட்ரோல் பண்ணது கொண்டப்ப சதர்ன் ஸ்டேட்ஸ் இருக்குது பாருங்கள், அதாவது தமிழ்நாடு இருக்குது, கேரளா இருக்குது, ஆந்திரா இருக்குது. அதை வந்து என்ன க அரசாங்கம் நம்மை கடைப்பிடிக்க வேண்டும் என்று சொன்னதோ அதை மிக தீவிரமாக அதனுடைய உண்மையை நன்மையை உணர்ந்து கொண்டு நன்றாக கடைப்பிடித்த அளவாக என்ன ஆயிடுச்சுனாக்க உங்களுக்கு வந்து நம்முடைய பாப்புலேஷன் குரோத் இருக்குது பாருங்க, அது வந்து கம்மியாகிட்டே போச்சு. அதில் என்ன ஆச்சுனாக்க பொருளாதாரமும் வளர்ந்துட்டே போச்சு. ஆனால் நீங்கள் வடநாட்டில் இருக்கிற அந்த மாநிலங்களில் வந்து அவங்க அதை பற்றி ரொம்ப கவலைப்படலை, அவங்களுடைய பொருள் இது வந்து அதிகமாகினே போச்சு. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு உதாரணத்துக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோம், இதுக்கு வந்து டோட்டல் ஃபெர்டிலிட்டி ரேட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த ஃபெர்டிலிட்டி ரேட்டு பார்த்தீங்கன்னாக்க நமக்கு வந்து தமிழ்நாட்டில் ஆந்திராலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்க அந்த ஒன்று புள்ளி ஏழு இருக்கிற இது யூ பீகாரில் பார்த்தீங்கன்னா மூணுக்கு மேலே இருக்குது.
மூணுக்கு மூணு புள்ளி ஏழு.
ஆமாம், you UPA வந்து மூணில் இருக்குது, ரைட்டா? நீங்கள் அந்த மாதிரி பார்க்கும்போது அவங்களுடைய பாப்புலேஷன் அதிகமாகினே போயிட்டு இருக்கு, நம்மளது வந்து ரொம்ப கம்மியாகினே இருக்குது. வட மாநிலங்களில் அதிகரித்து கொண்டே இருக்கிறதுன்னு பார்க்குறப்ப தான் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எழுபத்தாறில் வந்து இந்திரா காந்தி அம்மா இருந்தப்போ அவங்க வந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரைக்கும் தொகுதி மறுசீரமைப்புக்கு வந்து ஒரு ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. முதல்ல வந்து மக்களுக்கு வந்து டைம் கொடுக்கலாம், பாப்புலேஷனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு டைம் கொடுக்கலாம். ஓரளவுக்கு பாப்புலேஷன் கண்ட்ரோல் பண்ண அப்புறம் நம்ம வந்து மறுபடியும் இதை கொண்டு போகலான்னு பார்த்தாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ரெண்டில் பிஜேபி கவர்மெண்ட் வந்தப்போ அவங்களும் என்ன பார்த்தாங்கன்னா, இன்னும் இந்த பாப்புலேஷன் வந்து ஒரு பேலன்ஸ் ஆகலை அப்படின்ட்டு, சரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் நம்ம இதை எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு அவங்களும் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க.
இப்போ அந்த கூட்டத்திலேயே முதலமைச்சர் சொல்றாங்க, இதே காரணத்தை இன்னும் ஒரு முப்பது வருஷம் தள்ளி போடுங்க அப்படிங்கிறாங்க.
அதுதான் நம்ம ஏன் சொல்கிறோன்னாக்க, இவ்வளோ நாட்கள் ஆனப்புறமும் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்தப்புறம் கூட நீங்கள் வந்து இன்னும் இந்த நான் சொன்ன மாதிரி இப்போ யூபிக்கும் நமக்கும் வட மாநிலங்களுக்கும் தென் மாநிலங்களுக்கும் இருக்கிற பாப்புலேஷன் கேப் வந்து இன்னும் அதிகமாக தான் இருக்குது.
இல்லை இல்லை
அதாவது நம்ம திரு ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்கிறாரு, தமிழகம் என்ன சொல்கிறது, தமிழகம் மட்டும் இல்லை தென் மாநிலங்கள் என்ன சொல்லுதுன்னா, எப்போ நாங்கள் வந்து ஒரு நீங்கள் சொன்ன உங்களுடைய என்ன நீங்கள் வந்து எங்களை செய்ய சொன்னீங்களோ அதை கடைப்பிடிச்சதுக்காக எங்களுக்கு தண்டனை கொடுக்குறீங்களான்னு கேட்குறாங்க. அதாவது இந்த நாடு வந்து ஒரு ஜிடிபியில் வந்து இப்போ முக்கியமான மாநிலங்கள் பார்த்தீங்கன்னாக்க இந்தியாவுக்கே வந்து ஜிடிபியில் வந்து தமிழ்நாடு, குஜராத், மகாராஷ்டிரா தான் இருக்கிறதுலே பிக்கெஸ்ட் மாநிலங்கள். இதே நீங்கள் வட மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது ஒன் is to three ரேஷியோவில் ஜிடிபி இருக்குது. ஸோ நாங்கள் இதெல்லாம் வந்து பாப்புலேஷன் கண்ட்ரோல் பண்ணி அதன் கண்ட்ரோல் பண்ணது மூலமாக மக்களுக்கு அதிகமாக வந்து எஜுகேஷனில் நாங்கள் இது பண்ணி மக்களுக்கு வந்து மெ மெடிக்கலில் இது கொடுத்து ஹெல்த் ஃபெசிலிட்டிஸ்லாம் கொடுக்கறதுனால எங்களுக்கு தண்டனை கொடுக்குறீங்களான்னு தான் கேட்குறோம். இங்கிலீஷில் வந்து ஃபால்ட் லைன்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த ஃபால்ட் லைன்ஸ் வந்து தமிழில் வந்து நம்ம என்ன சொன்னோம்னா சிறு விரிசல்கள்னு சொல்லலாம். கரெக்டான வேர்டு இல்லை விரிசல்கள், விரிசல்கள். மூன்று விதமான விரிசல்கள் வந்து ஏற்கனவே இன்றைக்கி வந்து இந்தியாவில் இருக்குது. முதல் விரிசல் வந்து ஹிந்தி, நான் ஹிந்தி. அதாவது ஹிந்தி பேசும் மக்கள், ஹிந்தி பேசாத மக்கள். So Hindi, நான் ஹிந்தி லாங்குவேஜ் டிவைடு இருக்குது, இந்த விரிசல் இருக்குது. நாற்பத்தி ரெண்டு சதவிகிதம் தான் ஹிந்தி பேசுகிறாங்க. ஐம்பத்தி ஆறு எட்டு சதவீதம் வந்து இன்னும் ஹிந்தி பேசலை, பேசாத மக்கள். ஒரியா பேசுகிறாங்க, தமிழ் இருக்காங்க, மலையாளம், தெலுங்கு, கன்னடா, மராட்டி, ஈவன் குஜராத்தி. இது பார்த்தீங்கன்னாக்கா வட மாநிலங்கள், அதுவும் முக்கியமாக இந்த ஹிந்தி பெல்ட்டு, கவு பெல்ட்டுன்னு சொல்கிறாங்க, அந்த மாநிலங்களுக்கும் மற்ற மாநிலங்களுக்கும். இன்னொன்று வந்து எக்கனாமிக் டிவைட், பொருளாதார விரிசல் இருக்குது. அந்த பொருளாதார விரிசல் பார்த்தீங்கன்னாக்க மேற்கு தெற்கு மாநிலங்களுக்கும் வடக்கு கிழக்கு மாநிலங்களுக்கும் வடகிழக்கு மாநிலங்களுக்கும் நடுவில், அதாவது நீங்கள் வந்து அகமதாபாத்லேருந்து ஒரு கோடு, ஹைதராபாத்லேருந்து ஒரு கோடு போட்டிங்கன்னா அந்த பக்கம் இருக்கிற மக்களோட பொருளாதார நிலைமை அவ்வளோ நல்லா இல்லை, இங்கே இருக்கிறவங்க வந்து நல்லாவே இருக்குது, மற்ற அவங்களோட நல்லா இருக்குது. ஸோ இந்த பொருளாதார டிவைடும் பொருளாதார விரிசலும் இன்றைக்கி இருக்குது. மூணாவது வந்து பொலிட்டிக்கல் டிவைடு. அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹிந்தி ஸ்பீக்கிங் இதில் தான் வந்து மேக்சிமம் இந்த பிஜேபி பொலிட்டிக்கலும் இருக்குது. அண்ட் ஹிந்தி பேசாத இடங்கள்ல தான் வந்து பிஜேபியோட பவர் கம்மியாக இருக்குது. ஒரிசாவாக இருக்கட்டும், ஆந்திராவாக இருக்கட்டும், தெலுங்கானாவாக இருக்கட்டும், தமிழ்நாடாக இருக்கட்டும், கேரளாவாக இருக்கட்டும், இங்கே தான் கம்மியாக இருக்குது. இதில் வந்து எல்லாமே கரெக்டாக இருக்குன்னு சொல்ல மாட்டேன். இப்போ குஜராத் மாநிலம் வந்து பொருளாதாரத்தில் நல்லா இருக்கிற மாநிலங்கள்லையும் வரும், அதே நேரத்தில் வந்து பிஜேபி மாநிலங்கள்லையும் வரும், ரைட்டா? அந்த மாதிரி சில மாநிலங்களும் இருக்குது. ஆனால் இந்த மூணு டிவைடு வந்து இந்தியா வந்து இன்னும் ஒரு ஒற்றுமையாக இருக்கிற மா இதுனாக்க அதுக்கு வந்து மக்களோட மனசு, மக்களோட மனதில் இருக்கிற அந்த நம்பிக்கை தான் காரணம். இந்தியா என்ற ஒரு நாடுக்கு மேலே அந்த நம்பிக்கை.
வேற்று
ஆனால் இந்த விரிசலை மட்டும் நம்ம அதிகமாகிக்கினே போனாக்க அந்த நம்பிக்கை வந்து சதிஞ்சுட்டே போகும். என்றைக்குமே வந்து ஹிஸ்ட்ரியை நம்ம படிக்கணும். ஹிஸ்ட்ரியை படிக்காமல் வந்து நீங்கள் அரசியலையோ இல்லைனாக்கா வருங்காலத்தையோ நிர்ணயிக்க முடியாது. நம்ம நம்மையோட ஒரே மொழி பேசிய மாநிலங்கள், நாடுகள், ஒரே மதத்தை சார்ந்த நாடுகள்லாம் வந்து இன்றைக்கி துண்டு துண்டாக போயிருக்கு.
ஆனால் இன்றைக்கும் நம்முடைய மக்கள் வந்து இந்த நாட்டை நேசிக்கிற மக்கள் தான் அதிகமாக இருக்காங்க.
நிச்சயமா சோவிய
இதில் ஏற்கனவே மூணு விரிசல் இருக்கிற இடத்துல தயவு செய்து நீங்கள் இன்னொரு நாலு நாலாவது விரிசலை கொண்டு வந்து பாராளுமன்றத்தில் கூட எங்களுடைய வாய் வாய்ஸையே எங்களுடைய குறையே வந்து நீங்கள் வந்து இது பண்ணுறதுக்கு, அதாவது ஸ்டாப் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா அது எப்படிங்க ஜனங்க ஏற்றுப்பாங்க? நாங்கள் பொருளாதாரத்தில் நாங்கள் தான் வந்து அதிகமாக கொடுக்குறோம். நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து அந்த மரியாதையை கொடுத்து வந்து எங்களுக்கு வந்து பொருளாதாரத்தையே நாங்கள் உங்ககிட்ட வாங்கிப்போம். தமிழ்நாடு நூறுரூபா கொடுத்துக்குனாக்கா அதுக்கு முப்பது ரூபா தான் கிடைக்குது. யூபி வந்து ஒன்றுமே கொடுக்காம அதுக்கு இரநூறுபா கிடைக்குது. நாங்கள் அதை பற்றி ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா இங்கே இருக்கிற அங்கே இருக்கிற மக்களும் எங்களை மாதிரி முன்னுக்கு வரணும்னு நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் எங்களுடைய கருத்துக்கள் நாங்கள் என்ன நினைக்கிறோமோ அதை சொல்லக்கூடிய அந்த எங்களுக்கு அந்த ரைட்டே நீங்கள் எடுத்துட்டீங்கன்னாக்க அது எப்படி நீங்கள் நாங்கள் ஒத்துக்க முடியும் அப்படின்றது தான் திரு ஸ்டாலின் கேட்குறார். அதனால தான் அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் ஐம்பது வருடம் வந்து இந்த அமைப்பில் நம்ம ஓட்டிட்டோம், நீங்கள் இன்னொரு முப்பது வருஷம் எடுத்துக்கோங்க, அதுக்குள்ளே பார்க்கலாம், மறுபடியும் வந்து பாப்புலேஷன் வந்து சரியாக பேலன்ஸ் ஆகுதான்னு பார்க்கலாம். ஒரு அன்பேலன்ஸ்டு பாப்புலேஷனில் ஒரு ஜஸ்ட் delimitation, அதாவது எல்லோருக்கும் சமமான சம உரிமை கொடுக்கின்ற delimitation வர முடியாது. ரெண்டாயிரத்தி ரெண்டில் நீங்கள் உங்கள் கவர்மெண்ட் கான்ஸ்டியூஷன் பிரகாரம் போகலையே, அன்றைக்கி நீங்கள் வந்து delimitation பண்ணியிருக்கணும், ஏன் பண்ணலை? அதே என்ன எந்த காரணத்துக்காக அன்றைக்கி நீங்கள் delimitation பண்ணலையோ அதே காரணங்கள் இன்றைக்கும் தொடருது. பொருளாதாரமாக இருக்கட்டும், பாப்புலேஷனாக இருக்கட்டும், அப்போ அதே காரணத்தை வச்சு தான் நீங்கள் வந்து இந்த நாட்டின் ஒற்றுமைக்காக, இந்த வேற்றுமையில் ஒற்றுமை இருக்க, அந்த வேற்றுமை வந்து இன்னும் பெருசா, வேற்றுமை வந்து இருக்கிற வேற்றுமை அது ஏற்கனவே வந்து ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷமாக இருக்கிற வேற்றுமை, லாங்குவேஜ், ரிலீஜியனாக இருக்கட்டும், காஸ்ட்டாக இருக்கட்டும், கலாச்சாரமாக இருக்கட்டும், இதெல்லாம் இதுக்குள்ளே நம்ம ஒன்றா இருக்கோம். ஏன் இன்னும் அதை அதிகப்படுத்துறீங்கன்னு கேட்க. நீங்கள் அமித்ஷா வந்து சொன்னாருன்னு சொன்னீங்க, தமிழ்நாட்டில் குறையாதுன்னு சொல்கிறீங்க. அப்போ மற்ற மாநிலங்கள் அதிகமாகும்னு ஏன் சொல்ல மாட்டேறீங்க? அதிகமாகாதுன்னு ஏன் சொல்ல மாட்டேறீங்க? அதை சொல்லுங்கள். நீங்கள் ஐநூற்றி நாற்பத்தி மூணில் இன்றைக்கி எண்பது சீட்டு வந்து யூபிக்கு இருக்குது, முப்பத்தொம்பது சீட்டு தமிழ்நாட்டுக்கு இருக்குது. சரி, தமிழ்நாட்டில் முப்பத்தொம்பது தான் இருக்கும். ஆனால் யூபி எண்பது தான் இருக்கும் நீங்கள் சொல்லுவீங்களா? இல்லை, நான் யூபிக்கு மட்டும் தொண்ணூறு ஆக்குவேன், மத்திய ராஜஸ்தானுக்கு வந்து இருபத்தஞ்சை வந்து முப்பது ஆக்குவேன், ஆனால் கர்நாடகா இருபத்தெட்டு இருக்கும், குறைக்க மாட்டேன், கேரளா இருபது இருக்கும், குறைக்க மாட்டேன், பீகார் வந்து முப்பத்தொம்பதை நான் நாற்பத்தி ஐம்பது ஆக்குவேன். அது அதையும் சொல்ல மாட்டேறீங்க நீங்கள்.
ரெண்டாயிரத்தி ஒன்றில் வாஜ்பாய் வந்து முடிவெடுக்கிறாரு, இதை நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவும் அங்கம் வகிக்குது. என்ன இப்போ நீங்கள் இந்த கூட்டத்தை கலந்துட்டு இருப்ப இப்போ கூட்டு கே அவர்கிட்ட கேட்டிருக்கலாம், ஏங்க அன்றைக்கி ரெண்டாயிரத்தி ஒன்றில் திமுக பாஜகவோட கூட்டணி இருந்தீங்களே, நீங்கள் அப்பயே சொல்லியிருக்கலாமே வாஜ்பாய்கிட்ட, என்ன அப்படின்னு நீங்கள் அப்பயே ஏன் எக்ஸ்டெண்ட் பண்ணுறீங்க, அது இன்றைக்கி நடைமுறைப்படுத்துங்க தொகுதி மறுசீரமைப்பை.
இல்லை, என்னன்னு சொல்லியிருக்கலாம். இல்லைங்க, நீங்கள் அந்த அப்போ அப்போ அப்போதானாக்கா நீங்கள் வந்து அந்த பாலிசியை நீங்கள் அகேன்ஸ்டாக போயிடுறீங்களா? ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்து உங்கள் பேலன்ஸ் ஆகலையா பாப்புலேஷனு?
அதனால தான் திமுக அன்னைக்கு வந்து அதை ஆரம்பிச்சாங்க, ஆ- ஆதரிச்சாங்க.
அதான் சார்.
அதே தானே இன்றைக்கும் சொல்கிறோம். இன்னும் இன்னும் இன்னைக்கு மட்டும் நான் பேலன்ஸ் ரெண்டாயிரத்தி ரெண்டில் இருந்த நிலைமை தான், எழுபத்தாறில் இருந்த நிலைமை தான் இன்றைக்கி இருக்குது. எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு அஷூரன்ஸ் தான் கேட்குறோம். எதுக்கு மௌனம் சாதிக்கிறீங்க? எல்லாத்துலேயுமே மௌனமா? ஏன் நீங்கள் கிளாரிஃபை பண்ணுறது? அமித்ஷா என்ன கிளாரிஃபை பண்ணார்? நீங்கள் இன்னொரு கேட்டு பாருங்க. அமித்ஷா வந்து சொன்னதை நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. அதாவது வந்து ப்ரோரேட்டால பண்ணுவார். இப்போ ரீசெண்டாக உங்கள் சேனலில் கூட ஒருத்தர் சொன்னார், உங்கள் உங்கள் சேனலில் தான் பார்த்தேன், ப்ரோரேட்டால நாங்கள் பண்ணுவேன்னு சொன்னார். ப்ரோரேட்டானாக்க என்ன அர்த்தம்? ப்ரோரேட்டானாலே என்ன அர்த்தம்னாக்க ச விகிதாச்சாரப்படி நாங்கள் கொடுப்போம் தான் அர்த்தம். அப்போ என்ன அர்த்தம்? அப்போ விகிதாச்சாரப்படி தான் நீங்கள் கொடுப்பீங்கன்னாக்க நீங்கள் பாப்புலேஷனை பேஸ் பண்ணி தான் பண்ண போறீங்கன்றது சொல்லாமல் தானே சொல்கிறாங்க அவங்க. அந்த பயம்தானே சார் இருக்குது. சதர்ன் ஸ்டேட்ஸில் மட்டும் ஒன்று கூட அப்போ கவர்மெண்ட் என்ன முடிவு எடுக்கும்னாக்க வெரி குட்பா பரவாயில்ல, நான் வந்து சதர்ன் ஸ்டேட்டில் மட்டும் அப்படியே வச்சிருவேன். ஆனால் நார்தன் ஸ்டேட்டில் இவனுக்கு எட்டு, அவனுக்கு பத்து, அவனுக்கு பன்னெண்டு கொடுத்துருவேன். அப்போ வந்து நீங்கள் வந்து அந்த பேலன்ஸ் மறுபடியும் மாறுதா இல்லையா? எனக்கு இன்றைக்கே ஐநூற்றி நாற்பத்தி மூணில் நூற்றி இருபத்தொம்போது சீட்டு, நூற்றி இருபத்தொம்போது சீட்னாக்கா எங்களுடைய பர்சன்டேஜே, தமிழ்நாடோட பர்சன்டேஜே கிட்டத்தட்ட சதர்ன் ஸ்டேட்ஸோட பர்சன்டேஜ் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பர்சன்ட்டில் இருக்குது. நாளைக்கு இந்த ஐநூற்றி நாற்பத்தி மூணை வந்து நீங்கள் எழுநூறு ஆக்கிட்டு எங்கள்கிட்ட வந்து நாங்கள் நூற்றி முப்பது தான் வைக்கிறோன்னு வச்சா கூட எழுநூறில் நூற்றி முப்பது வந்து பதினாறு சதவீதத்துக்கு வந்துரும் தானே நாங்கள் சொல்கிறோம். தென் அஹ், மாநிலங்களைச் சேர்ந்த மக்களுடைய குரல் வழியே என்ன, அவங்க வந்து அவங்களுடைய கருத்துக்கள் கூட பார்லிமெண்ட்டில் சொல்ல முடியாமல், ஏற்கனவே சொல்ல முடியல, பேச விட மாட்டேறீங்க. நீங்கள் எந்த அளவுக்கு இருக்கீங்கன்னாக்கா ஹிந்தி படித்தா பணம், இல்லைன்னா நான் என்னுடைய பணத்தை நான் கொடுக்க மாட்டேன், நான் கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்க மாட்டேன். அது என்னங்க நியாயம் அது? இப்படி தான் இந்த கவர்மெண்ட் போகுன்ற பயத்தினால தான் தளபதி அவர்கள் வந்து இன்றைக்கி வந்து இதை ரொம்ப தெளிவாக இதை இந்த இஷ்யூவை இப்போவே எடுத்து இவங்களுக்கு எடுத்து சொன்னால் தான் புரியும். இல்லைன்னா தமிழ் தென்னாட்டு வா- தெ- தென் அஹ், நா- மாநிலங்கள் எல்லாம் சேர்ந்து அதுன்னு தனக்கென்று ஒரு முடிவை எடுத்தால் அந்த முடிவு வந்து இந்த இறையாண்மைக்கு நல்லா இருக்காது. அது அதுக்கு தள்ளாதீங்க எங்களை தான் சொல்கிறார். தயவுசெய்து எங்களை தள்ளாதீங்க. உங்களுக்கு நாங்கள் வந்து பொருளாதாரத்துலேயும் நாங்கள் உதவி பண்ணுறோம். நீங்கள் மக்கள் தொகையை வந்து நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணலைன்னா கூட நாங்கள் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம். நாங்கள் உங்ககிட்ட வந்து நான் நூறுரூபா கொடுக்குறேன்னு எனக்கே முப்பது ரூபா கொடுக்குறேன், ஏன் அவருக்கு முந்நூறுரூவா கொடுக்கலன்னு நான் கேட்கல. ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு, நான் வந்து மூன்று மொழி கொள்கையை நான் எடுத்துக்கொள்ள மாட்டேன்ற ஒரே காரணத்துக்காக எனக்கு கொடுக்க வேண்டிய அந்த முப்பது கூட நீங்கள் கொடுக்க மாட்டேன்னாக்க அப்போ இது ஒரு சர்வாதிகார போக்கில் தானே நீங்கள் போயின்னு இருக்கு. நாங்களே தான் இதே அடிப்படையில் ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்து இன்னும் இருபத்தஞ்சி வருஷம் தள்ளி வச்சோம். இன்னொரு முப்பது வருஷம் தள்ளி வைக்கலாம், ஒன்றும் குடிமொழி போகிறதில்ல. இதே பாராளுமன்றம் இருக்க போது இதே இதை தான் இருக்க போகிறாங்க. ஸோ அந்த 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 ஒரு அஷூரன்ஸ் ஏன் கொடுக்க மாட்டேறாங்க? அதுக்கப்புறம் இந்த இஷ்யூவே தேவையில்லையே, அந்த அஷூரன்ஸ் கொடுக்கட்டும், கொடுக்க மாட்டேறாங்களே ஏன்? ஏன்னாக்க இந்த delimitation வந்ததுனாக்க அவங்களுக்கு வந்து ஒன்றும் இல்லை சார், ஹிந்தி மாநிலங்கள் நீங்கள் அதாவது வந்து யூபி, பீகார், மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், டெல்லி, ஹரியானா, ராஜஸ்தான், குஜராத், இந்த மாநிலங்களில் அவங்க ஜெயிச்சிட்டாலே மெஜாரிட்டி வந்துடுறாங்க.
இதை தான் அவங்க பார்க்குறாங்க.
நம்முடைய ஆதரவு
தேர்தலில் எப்படி ஜெயிக்கலாம், எப்படி அதெல்லாம் மக்களை ஏமாற்றலான்னு பார்க்குறாங்களே வழிய, இந்த நாட்டு ஒற்றுமையாக இருக்கணும், எல்லா மக்களையும் சமமாக அவங்களுடைய உரிமை கொடுத்து கொடுக்கப்பட்டு அவர்களுடைய குரல் வந்து ச- சமமான அடிப்படையில் வந்து பாராளுமன்றம் இப்போவே சமம் கிடையாது, இருந்தாலும் பரவாயில்ல, நூற்றி இருபத்தொம்போது தான் நம்ம, இருபத்தி மூணு சதவிகிதம் தான், மற்றதெல்லாம் வந்து அந்த பக்கம் தான் இருக்காங்க. அப்படி கூட பரவாயில்ல, அதையும் நான் கம்மியாக்கிட்டேன்னாக்க எப்படிங்க ஏற்றுக்கொள்ள முடியும்? ஏற்றுக்கொள்ள முடியாது. எப்படியும் அடுத்த வருஷம் நீங்கள் கமிஷன் நீங்கள் அமைச்சாகணும். அது எந்த வருஷம் பா பார்லி இது நீங்கள் பா பாப்புலேஷன் எடுத்துக்க போகிறீங்கன்றது இன்னும் நீங்கள் சொல்ல மாட்டேறீங்க. இருபத்தொன்னா, ஆனால் ரூல் ரொம்ப கரெக்டாக இருக்குது. இருபத்தாறுக்கு அப்புறம் வரக்கூடிய முதல் சென்சஸ் அப்படின்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று சென்சஸ் அது. நீங்கள் அதனால் வந்து இன்றைக்கி ஒரு தெளிவுபடுத்திட்டீங்கன்னாக்க டீலிமிட்டேஷனுக்கு அனுப்ப அமைக்க போகிறோம். முப்பத்தி வருஷத்துக்கு எங்களுக்கு கிடையாது, ஆனால் எல்லை வரையறுப்பு உண்டு அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டுங்க. இப்போ அதுக்கு தான் வந்து இவர்களெல்லாம் கூப்பிட்டு இது வந்து ஒரு ப்ரெஷர் பாயிண்ட் டாக்டிக்ஸ், இது ஒரு அழுத்தம் கொடுப்பதற்காக தான். தயவுசெய்து நீங்கள் வந்து உங்களை எப்போவுமே மற்ற முடிவுகள் மாதிரி இந்த முடிவும் எடுத்துடாதீங்க. மக்களோட கலந்து ஸ்டேக் ஹோல்டர்ஸ் யார் யாரோ இதில் எல்லாருக்கூடும் கலந்து பேசி ஒரு முடிவெடுங்க. ஏன்னா இந்த பிரச்சனை இருக்குங்கிறத ஏற்கனவே பத்திரிகை வாழ் மூலமாக சொல்கிறதோட பிரதமரை நேரடியாக சந்தித்து இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, தயவுசெய்து நீங்கள் வந்து இதை மனதில் வைத்துட்டு எந்த முடிவு எடுங்கன்னு சொல்கிறதுக்கு தான் இது. இதில் வந்து எனக்கு பெரிய அரசியலோ ஏதோ இருக்கிற மாதிரி தெரியல. நீங்கள் வந்து அரசியல் திமுக பண்ணலாம் அரசியல்னா அப்போ எதுக்குங்க உங்களுக்கு வந்து ஒரிசாலேருந்து வராங்க, பஞ்சாப்லேருந்து வந்திருக்காரு, மான் வந்திருக்காரு, கர்நாடகாலேருந்து வந்திருக்காங்க, கேரளாலேருந்து வந்திருக்காங்க, ஆந்திராலேருந்து வந்திருக்காங்க, தெலுங்கானாலேருந்து வந்திருக்காங்க. எதுக்கு இவ்வளோலாம் வராங்க? இவங்கெல்லாம் வந்து எதுக்குன்னா எல்லாருக்குமே இந்த பயம் இருக்குது. ஈவன் வெஸ்ட் பெங்காலில் மம்தாக்கும் அந்த பயம் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு இதே விகிதாச்சாரம் பண்ணி போனாக்கா அவங்களுக்கும் நாலு சீட்டு கம்மியாகுது. அதனால் அந்த பயம் அவங்களுக்கும் இருக்குது. இருந்தாலும் வந்து அவங்க வரலன்றதுக்காக வந்து அவங்க வந்து இதுக்கு ஆதரவாக இருக்காங்கன்னு நம்ம எடுத்துக்க முடியாது. சரியான நேரத்தில் வந்து அவங்களும் இந்த கல கூட்டத்தில் கலந்துப்பாங்க அவங்க.
இப்போ வந்து அவர் சந்திக்கிறதுக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. அனுமதி வந்து உடனடியாக கிடைக்குமா பிரதமர்கிட்ட?
அது வந்து பிரதமரை பொறுத்து இருக்குங்க. அதை எப்படி நான் சொல்ல முடியும்? அது அவரை கேட்க வேண்டிய கேள்வி. அவர் இந்த நாட்டு மக்கள் மேலேயும் அதுவும் குறிப்பாக தென்னாட்டு மக்கள் மேலே வந்து அவங்களுக்கு அக்கறை இல்லைன்றது எனக்கு நல்லா தெரியும். அக்கறை இது வரைக்கும் கிடையாது. அப்படி இன்னும் கொஞ்சமாவது ஒரு அக்கறை இருக்குன்னு காமிக்கணும்னாக்கா உடனே கொடுப்பாரு. இல்லை நான் இப்படியே தான் இருப்பேன், நானே எனக்கு உங்கள் மேலே ஒரு அக்கறையும் கிடையாதுன்னா விட்டு போங்க. ஸோ கொடுக்காதீங்க. ஆனால் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டோம், சொல்ல வேண்டியதை சொல்லிட்டோம், வார்னிங்கை கொடுத்துட்டோம். தயவுசெய்து இந்த நாட்டோட இறையாண்மை பாதுகாக்கப்படணும்னா இப்படி தான் நீங்கள் செய்யணுன்றதையும் சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் அவங்க இஷ்டம், நம்ம என்ன சொல்லுவோம்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.